வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் ஓய்வூதியத்தில் அதிரடி மாற்றம், அமைச்சரவை அங்கீகாரம். யாழில் இருவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு. தொழிலாளர்களின் தனிப்பட்ட வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ள பணம். முட்டையின் விலையில் மாற்றம். வைப்பிலிடப்பட்டது அதிகரிக்கப்பட்ட ஆசிரியர்களின் சம்பளம். காதலனை சந்திக்க சென்ற மாணவிக்கு நடந்த கொடூரம் பல நாட்களின் பின் வெளிவந்த உண்மை. எவ்வித முன்னறிவித்தலுமின்றி வேலை நிறுத்தம், மின்சார சபை தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கை. யாழ் மருத்துவ பீட போலி தென்னிலங்கை யுவதிக்கு நேர்ந்த கதி. 2016ஆம் ஆண்டின் பிறகு அரசு சேவையில் இணைந்த ஆயிரக்கணக்கான ஊழியர்களின் நீண்டகால எதிர்பார்ப்பிற்கு தீர்வாக புதிய ஓய்வூதிய திருத்தத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2016 பாதீட்டு திட்ட முன்மொழிவின்படி 1/1/2016 பின்னர் பணியில் இணைந்தவர்களின் நியமன கடிதங்கள் அரசின் கொள்கை ரீதியான தீர்மானங்களுக்கு இணங்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஓய்வூதிய ஏற்பாடு சேர்க்கப்பட்டிருந்தது. இருப்பினும் புதிய ஓய்வூதிய முறை இதுவரை அமுல்படுத்தப்படவில்லை. தற்போதுள்ள ஓய்வூதிய முறைமையின் கீழ் இவர்களின் உரிமையை உறுதிப்படுத்தும் வகையில் 2026 பாதீட்டு திட்டத்தின் மூலம் நியமன கடிதங்களில் சில திருத்தங்களை மேற்கொள்ள அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி 2016 1/1 பின் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டவர்களின் நியமன கடிதங்கள் இனி இந்த நியமன ஓய்வூதியம் உள்ளதாகும். நீங்கள் விதவைகள் தபுதாரர் ஓய்வூதிய முறைமைக்கு பங்களிப்பு தொகை செலுத்தப்பட வேண்டும் என மாற்றியமைக்கப்படவுள்ளது. இதற்கமைய பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலை சம்பவம் தொடர்பில் குற்றவாளிகளாக காணப்பட்ட இருவருக்கு யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கியுள்ளது. கொடிகாமம் மந்தைவெளி பகுதியில் கடந்த 2010ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அப்பகுதியைச் சேர்ந்த 60 வயதுடைய முதியவர் ஒருவர் கோடாரி மற்றும் பொள்ளுகளினால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். கொலை சம்பவம் தொடர்பில் வழக்கு விசாரணைகள் யாழ் மேல் நீதிமன்றில் நடைபெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் வழக்கு தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டிருந்தது. தீர்ப்புக்காக வழக்கு மன்றில் நீதிபதி DS Susaidas முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிரிகளான இருவரையும் மன்று நியாயமான சந்தேகங்களுக்கு அப்பால் குற்றவாளியாக கண்டு இருவருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஜனாதிபதியால் தீர்மானிக்கப்படும் திகதியில் நிர்ணயிக்கப்படும் இடத்தில் குற்றவாளியின் உயிர் பிரியும் வரை தூக்கிலிடுமாறு இந்த மன்று பரிந்துரைக்கிறது என்று நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார்.
தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக 2026 வரவு செலவு திட்டங்களுக்கு இணங்க வழங்கப்படவுள்ள நிவாரண திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கு சேவைக்கேற்ப நியாயமான நாளாந்த ஊதியத்தை வழங்கும் நோக்கில் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த ஊதியத்தை ரூபாய் 1550ஆக உயர்த்தவும் தினசரி வருகை ஊக்கத்தொகையாக ரூபாய் 200 வழங்கவும் ஜனாதிபதி முன்மொழிந்திருந்தார். இந்த திட்டங்களை செயற்படுத்த 2026ஆம் ஆண்டுக்கு ரூபாய் 5000 மில்லியன் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகின்றது. அதன்படி தோட்டக்கலை மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சகம் அனைத்து தரப்பினருடனும் கலந்தாலோசித்து ஜனவரி 1, 2026 முதல் 6 மாதங்களுக்கு தோட்ட நிறுவனங்கள் மூலம் தொடர்புடைய ஊக்கத்தொகையை செலுத்தவும் பின்னர் அதை நேரடியாக தோட்ட தொழிலாளர்களின் தனிப்பட்ட வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த முறைமையின்படி தோட்ட தொழிலாளர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுப்பனவை வழங்குவதற்காக தொழிலாளர் அமைச்சரும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சரும் சமர்ப்பித்த கூட்டு முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சந்தையில் முட்டையின் விலை வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவதனால் முட்டை பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். முட்டையொன்று சுமார் 30ற்கு விற்கப்படுவதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டை உற்பத்தி அதிகரித்துள்ளதே இந்த விலை வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என குறித்த சங்கத்தின் செயலாளர் அனுரஸ்ரீ மாரசிங்க தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின்படி இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அதிகரிக்கப்பட்ட ஆசிரியர்களின் சம்பளம் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான அறிவிப்பை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின்படி கல்வி சேவைகள் உள்ளிட்ட அரசு ஊழியர்களின் சம்பளம் இந்த ஆண்டு 1ஆம் தேதி முதல் மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன்படி தொடர்புடைய ஆசிரியர்களின் சம்பளமும் நேற்று தினம் வைப்பிலிடப்பட்டதாக அமைச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. நுவரேலியா கிரிகத்தீன பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாடசாலையொன்றில் 11ஆம் வகுப்பில் கல்வி பயிலும் பாடசாலை மாணவியொருவரை பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவி கினிகத்தேன கோணவல பகுதியைச் சேர்ந்த இளைஞனொருவருடன் காதல் தொடர்பில் இருந்ததாகவும் அவரை சந்திக்க சென்ற சந்தர்ப்பத்தில் அவரது தனது நண்பரின் வீட்டிற்கு அழைத்து சென்றதாகவும் அங்கு காதலனும் அவரது நண்பனும் இணைந்து தன்னை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் போலீசில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இந்த மாணவி தனது பாட்டியின் பாதுகாப்பில் வசித்து வருவதாகவும் கடந்த 17ஆம் திகதி காலை வீட்டை விட்டு வெளியேறி இரவு தாமதமாக வீடு திரும்பியதைத் தொடர்ந்து சந்தேகமடைந்த பாட்டி கினிகத்தேன போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மாணவி பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளானது உறுதிப்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக வைத்திய பரிசோதனைக்காக மாணவி நாவலப்பிட்டிய மாவட்ட பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களும் 16 தொடக்கம் 17 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் எனவும் அவர்கள் 19ஆம் தேதி ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து 2026 பிப்ரவரி 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க ஹட்டன் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தின் நீதவான் பீட்டர் பால் உத்தரவிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் எவ்வித முன்னறிவித்தலுமின்றி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக மின்சார தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்பின் கீழ் மின்சார சபை ஊழியர்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கு வலுசக்தி அமைச்சு இதுவரை எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்க தவறியுள்ளதால் இவ்வாறு தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக குறித்த தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளன. இது தொடர்பில் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து வெளியிட்ட இலங்கை மின்சார சபை சுதந்திர சேவை சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்த், இலங்கை மின்சார சபையை முற்றாக நீக்குவதற்காக வர்த்தமானி அறிவித்தலில் கையெழுத்திடுவதற்கு சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளன. மின்சார சபை சட்டத்திலும் உயர் நீதிமன்ற உத்தரவிலும் இந்த நடைமுறைக்கு செல்லும் முன்னர் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதை ஒத்திவைக்குமாறு வலுசக்தி அமைச்சரையும் அரசாங்கத்தையும் வலியுறுத்துகின்றோம். கடந்த வாரம் இதுகுறித்து 8 காரணிகளை வலியுறுத்தி வலுசக்தி அமைச்சருக்கு எழுத்து மூல கோரிக்கையொன்றை கையளித்திருந்தோம். ஆனால் அமைச்சரிடமிருந்து அதற்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. எம்முடன் கலந்தாலோசிக்காது இவ்வாறு ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் எவ்வித முன்னறிவிப்புமின்றி நாடளாவிய ரீதியில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கின்றோம் எனவும் அவர் கூறியுள்ளார். பொறியியலாளர் சங்கம், தொழில்நுட்ப பொறியியலாளர் மற்றும் அதிகாரிகளின் சங்கம், தொழில்நுட்பவியலாளர்கள் சங்கம், போக்குவரத்து ஊழியர் சங்கம், அலுவலக சேவை சங்கம், சுயாதீன அலுவலக ஊழியர் சங்கம், சுதந்திர ஊழியர் சங்கம், தேசிய ஊழியர் சங்கம், கூட்டு மின்சார சங்கம், ஐக்கிய ஊழியர் சங்கம், பதவி நிலை ஒருங்கிணைப்பு உத்தியோகத்தர்கள் சங்கம், நுகர்வோர் ஒருங்கிணைப்பு உத்தியோகத்தர்கள் சங்கம், களஞ்சிய பொறுப்பதிகாரிகள் சங்கம், வழங்கல் உத்தியோகத்தர்கள் சங்கம், காசாளர் உத்தியோகத்தர் சங்கம், கணக்கு உதவியாளர்கள் சங்கம், வயரிங் செய்பவர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஊழியர் சங்கம், உலக தணிக்கை உத்தியோகத்தர்கள் சங்கம், விசாரணை உத்தியோகத்தர்கள் சங்கம், வரைவாளர் சங்கம், தட்டச்சாளர் சங்கம், கட்டுப்பாடு அறை இயக்குநர் சங்கம், அழைப்பு மைய இயக்குநர் சங்கம், பாதுகாப்பு வலுவூட்டல் மன்றம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்களே இவ்வாறு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அறிவித்துள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடத்திற்கு எவ்வித அனுமதியும் பெறாது வகுப்புகளில் பங்கேற்றிருந்த யுவதியொருவர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மருத்துவ பீடத்தில் முதலாம் வருட மாணவர்களுக்கான பயிற்சி செயற்பாட்டின் போது குறித்த யுவதி அடையாளம் காணப்பட்டதாக யாழ் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடத்தின் பீடாதிபதி தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த யுவதி தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு அறியப்படுத்தி அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மொனராகலை பகுதியைச் சேர்ந்த குறித்த யுவதி பொய்யான பதிவு இலக்கம் ஒன்றை சமர்ப்பித்து மாணவிகளின் விடுதிகளிலும் அறையை பெற்று தங்கியிருந்தமை விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. இந்நிலையில் மாணவர்கள் வகுப்பறைக்குள் அனுமதிக்கப்படுவதற்கான புதிய அணுகுமுறையை முன்னெடுக்க உள்ளதாகவும் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பீடாதிபதி தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ அரசியலில் அல்லது பொதுஜன பெரமுன கட்சியின் இனவாதம் இல்லை என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சி தலைமையகத்தில் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் உண்மையான பிரச்சினைகளுக்காக முன்னிலை கொடுத்து செயற்பட்டோம். இந்த பிரச்சினை யாருக்கு என்று தேர்ந்தெடுக்காமல் மும்மதத்தினர் சார்பாகவும் செயற்பட்டோம். வடக்கில் யுத்தம் நடக்கும்போது தமிழீழ விடுதலை புலிகளால் கொண்டு செல்லப்பட்ட மடுமாதாவின் உருவச்சிலையை மீட்டு மீண்டும் மடுமாதாவின் திருவிழா நடைபெற வழி சமைத்துக் கொடுத்தோம். மேலும் முல்லைத்தீவு காளி கோயிலுக்கு அனைவரும் செல்லக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்தோம். ஆனால் இன்று அரசியலுக்காக எதிர்த்தரப்பினரை குற்றஞ்சாட்டி உண்மையான பிரச்சனையை மூடி மறைக்கின்றனர். திருகோணமலையில் புத்தர் சிலையை வைத்ததாக சிலர் தேரர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். ஆனால் அன்று மீண்டும் போலீசாரே புத்தர் சிலையை மீண்டும் கொண்டு வந்து வைத்தனர். அப்படியென்றால் போலீசாரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும். பௌத்த பிக்குகளுக்கு ஒரு நீதியும் போலீசாருக்கு மாறுபட்ட நியாயத்தையே அரசாங்கம் பின்பற்றுகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்ப இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனம் புதிய டிஜிட்டல் எரிபொருள் அட்டை முறைமையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய திட்டத்தின் கீழ் அனைத்து அரசாங்க வாகனங்களுக்கும் சிறப்பு டிஜிட்டல் எரிபொருள் அட்டை வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. இதன் மூலம் நாடு முழுவதிலும் அமைந்துள்ள எந்தவொரு எரிபொருள் நிலையங்களில் இருந்தும் எரிபொருளை பெற உதவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க வாகனங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தில் ஊழல் மற்றும் முறைகேடுகளை குறைப்பதே இந்த முறைமை அறிமுகப்படுத்துவதன் நோக்கம் என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசாங்க நிறுவனத்தில் எரிபொருள் பயன்பாட்டு பதிவுகளை துல்லியமாக கண்காணித்து பராமரிப்பதற்கான ஒரு அமைப்பை உருவாக்குவது என்று டிஜிட்டல் பொருளாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த புதிய டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் மூலம் அரசாங்க வளங்களை மிகவும் முறையாக நிர்வகிக்கவும் எரிபொருள் விரயத்தை குறைப்பதன் மூலம் தேசிய பொருளாதாரத்தை ஆதரிக்கவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனம் எதிர்பார்த்திருப்பதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
கடந்த நவம்பர் மாத இறுதியில் பேரிடர் சமயம் கிளிநொச்சியில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டிருந்த கிராம சேவகர் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டுக்காக மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கே. இளங்குமரனுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டிருந்த கிராம சேவகர் ஒருவரை தாக்கிய விவகாரத்தில் இளங்குமரன் எம்பி போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த 16ஆம் தேதி நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மன்றில் முன்னிலையாகவில்லை. அதனால் அவருக்கு பிடிவராந்து பிறப்பிக்கும்படி பாதிக்கப்பட்ட கிராம சேவகர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி எம். ஏ. சுமந்திரன் நீதிமன்றில் கோரியிருந்தார். எனினும் அன்றைய தினம் நிரந்தர நீதவான் நீதிமன்றில் பிரசன்னமாகாமல் இல்லாமல் வழக்கு பதில் நீதவான் முன்னிலையில் எடுக்கப்பட்ட காரணத்தினால் பிடிவராது பிறப்பிக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக 4 நாட்களில் வழக்கை மீண்டும் எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் தீர்மானித்தது. இந்நிலையில் இளங்குமரன் சார்பில் ஒரு நகர்த்தல் பத்திரம் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டு அது எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இளங்குமரன் மன்றில் முன்னிலையாகியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வு இருக்கின்ற காரணத்தினால் தான் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது என்றும் அதனால் முன்கூட்டியே ஒரு நாள் மன்றில் முன்னிலையாகிறார் என்று இளங்குமரன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் அவரை 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் செல்ல அனுமதித்தது. எனினும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டபடி வழக்கு நேற்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதனை அடுத்து வழக்கு செப்டம்பர் 28ஆம் திகதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்களின் ஓய்வூதியத்தில் அதிரடி மாற்றம், அமைச்சரவை அங்கீகாரம். யாழில் இருவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு. தொழிலாளர்களின் தனிப்பட்ட வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ள பணம். முட்டையின் விலையில் மாற்றம். வைப்பிலிடப்பட்டது அதிகரிக்கப்பட்ட ஆசிரியர்களின் சம்பளம். காதலனை சந்திக்க சென்ற மாணவிக்கு நடந்த கொடூரம் பல நாட்களின் பின் வெளிவந்த உண்மை. எவ்வித முன்னறிவித்தலுமின்றி வேலை நிறுத்தம், மின்சார சபை தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கை. யாழ் மருத்துவ பீட போலி தென்னிலங்கை யுவதிக்கு நேர்ந்த கதி.